மிதுன ராசி நேர்களுக்கு குருவின் ராசி பரிவர்த்தனம் எப்படி இருக்கும் பாருங்க. இவ்வளோ நாளாக 12ஆம் பாவத்தில் குரு பகவான் இருந்தால் வீண் செலவுகள், மன கஷ்டங்கள், அலைச்சல்கள் இருந்தது. இப்பொழுது குரு பகவான் ராசியில் வர்றார். இந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு 7ஆம் பாவத்துக்கும் 10ஆம் பாவத்துக்கு அதிபதி, பாதகாதிபதியும். ஆனால் இவர் மிதுனத்தில் வரும் பொழுது 10ஆம் பாவத்துக்கு அதிபதியாக ராசியில் வரும் பொழுது சுய தொழில் செய்கிற சகல மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மை நடக்கும். ஏதாவது ஒரு புதுசாக ஒரு தொழிலை ஆரம்பிப்பீர்கள். சுய முயற்சியால் பணம் சம்பாதிக்கிற தைரியம் உருவாகும். அந்த தைரியத்தினால் பண வசதியை பார்ப்பீர்கள். குரு பகவானின் பார்வை 5ஆம் பாவத்துக்கு, 7ஆம் பாவத்துக்கு, 9வது பாவத்துக்கு இருக்கும். அதனால் தெய்வ நம்பிக்கை உருவாகும். கோவிலுக்கு போவீர்கள். வீட்டில் சந்தோஷம் இருக்கும். சில பேர் சொல்வார்கள், ஜன்மகுரு வந்தால் மனிதன் செத்து போவான், பதவி போயிடும் அப்படின்னு. ஆனால் 10ஆம் பாவத்துக்கு அதிபதி ராசியில் வரும் பொழுது பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் பண வசதியை ஏற்படுத்தி கொடுப்பார். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, கண்டிப்பாக தீமை ஒளிஞ்சி ஏதாவது ஒரு பதவி உங்களுக்கு இருக்கு என்று சொல்லலாம். கலைஞர்களுக்கு இப்பொழுது புது ப்ராஜெக்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. வேலைக்கு செல்ற ஆண் பெண்கள் எல்லோருக்கும் சந்தோஷம் வருகிறது என்று சொல்லலாம். படிக்கிற வாரிசுகள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நல்ல முயற்சி செய்து படிக்க வேண்டும். குரு ராசியில் வரும்போது சோம்பேறித்தனமும் வரும். அதனால் அந்த மாதிரி படித்தா நன்மை நடக்கும். வீட்டில் இருக்கின்ற சகல தாய்களுக்கு இந்த காலம் நல்ல காலம் என்று சொல்வேன். விவசாயிகளுக்கு சுமாரான காலம், நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். பாருங்கள், ராகு கேது பயிற்சி நடக்கிற நேரத்தில் இந்த குரு பரிவர்த்தனா யோகம் சொல்லும் பொழுது கொஞ்சம் கவனிக்க வேண்டும். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்.
பரிகாரம்.
நீங்கள் தினமும் குருவின் மந்திரம், உங்களுக்கு யாராவது உங்கள் குரு உங்களுக்கு மந்திரம் கொடுத்துருந்தா அதை ஜபுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, இதுதாங்க உங்களுக்கு ஒரு பரிகாரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இந்த மந்திரத்தை எவ்வளோ ஜபிக்கிறீங்களோ அவ்வளோ சந்தோஷமாகவும் சுகமாகவும் கடனை ஒழித்து விட்டு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.